ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே மேக்னாவோட கொலைகேஸுக்கு பின்னாடி கலிவர்தன் தான் முக்கிய குற்றவாளியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்ச தமிழும் நமச்சியும் இந்த விஷயத்த போலீஸ்காரங்க கிட்ட சொல்லி எப்படியாவது அவங்களோட வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக போலீஸ்காரங்களோட கலிவர்தனோட வீட்டுக்கு போனது மட்டும் இல்லாம பிளான் போட்டு அவங்களோட வாயிலிருந்து உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக இவங்க எல்லாருமே ஒளிஞ்சிருந்து போலீஸ்காரங்க மட்டும் கலிவர்தன் கிட்ட எல்லா உண்மையுமே தெரிஞ்ச மாதிரி மிரட்டி கேட்கற மாதிரி பண்ண வைக்கிறாங்க. அதனால கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ்காரங்க கிட்ட பயந்து உண்மையை சொல்ல போன கலிவர்தனும் திடீர்னு அந்த பக்கம் தமிழ் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பண்ற திட்டம் எல்லாத்தையுமே கரெக்டா கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம போலீஸ்காரங்களையே மிரட்டி அங்க இருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதனால தான் போட்ட பிளான் சொதப்பிடுச்சு. அதனால பேசாம வேற வழியா தான் இவங்க கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கிட்ட என்னோட வழியில நான் அவங்க வாயில இருந்து உண்மையை வர வச்சு உங்களுக்கு ஆதாரத்தை கொண்டு வரேன், ஆனா அதுக்கான பெர்மிஷன் மட்டும் நீங்க எனக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க கிட்ட கேக்குறாங்க. ஆனா அதுக்கு அந்த போலீஸ்காரங்களும் என்ன தமிழ் உங்களோட ஸ்டைல் படி அந்த அர்ஜுனை எப்படி நீங்க கடத்தி அடிச்சு உண்மையை வர வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணீங்களோ அதே டெக்னிக் தான் இவங்களுக்கும் ட்ரை பண்ண போறீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு உங்களுக்கே தெரியும் அவங்க பேசுனதை வச்சு அவங்க தான் முக்கியமான குற்றவாளின்றது. ஆனா அவங்க வாயில இருந்து உண்மையை வர வைக்கணுன்றதுக்காக நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், ஆனா என்ன உங்களால யூனிஃபார்ம் போட்டிருக்கனால அதை பண்ண முடியாது, அதனாலதான் நாங்க பண்றதுக்கான பெர்மிஷனை மட்டும் கேட்கறோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த போலீஸ்காரங்களும் தமிழ் கிட்ட நீங்க சொல்றது சரியாதான் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவங்க என்கிட்ட பேசும்போதே ஆரம்பத்துல ரொம்பவே பயந்தாங்க, அதுல இருந்தே அவங்க தான் குற்றவாளின்றத என்னோட போலீஸ் மொழியை வச்சு என்னால உறுதியா சொல்ல முடியும், ஆனா என்ன ஆதாரம் இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு சரியான தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும், அதனாலதான் நான் அங்க இருந்து ரொம்பவே சைலண்டா வந்துட்டேன், இதுக்கப்புறமா என்ன பண்ணணுமோ அதை நீங்களே பண்ணுங்க, ஆனா என்ன ரொம்ப பெரிய பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. ஒருவேளை அவங்களே அவங்க வாயில இருந்து அவங்க பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிட்ட ஒரு வீடியோ மட்டும் நமக்கு கிடைச்சிச்சு அவ்வளவுதான், அதுக்கப்புறமா இந்த கேஸ்ல அவங்க என்னதான் பண்ணாலும் அதுல இருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது, உங்களோட ஒய்ஃபையும் கூடிய சீக்கிரம் வெளியே கொண்டு வந்துடலாம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழும் நமச்சியுமே ரொம்பவே சந்தோஷமா உண்மையை அவங்க வாயில இருந்து வர வைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமோ ஜெயில அர்ஜுன் தமிழை பழி வாங்கணுன்றதுக்காக ஆள் செட் பண்ணி பணம் கொடுத்து வச்சிருக்க அந்த வார்டன் லேடியோ சரஸ்வதிய மனசாட்சியே இல்லாம ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை அவங்களை எதிர்த்து சரஸ்வதி ஏதாவது பண்ணா கண்டிப்பா அவங்களோட குழந்தைய கூட கொல்ல தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு சரஸ்வதிய மென்டலா சரி பிசிக்கலாவும் சரி ரொம்பவே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சரஸ்வதி இவ்வளோ நாள் ரொம்பவே தைரியமா இருந்தாலும் இதுக்கப்புறமா நம்ம அப்படி இருந்தா நம்மளோட குழந்தைக்கு தான் அது ஆபத்துன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அவங்க சொல்றது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த வார்டன் லேடியுமே சரஸ்வதியை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அந்த ஜெயில இருக்கவங்க கூட சரஸ்வதி மேல ரொம்பவே பரிதாபப்படுறாங்க. ஆனாலும் ஒருவேளை சரஸ்வதிக்கு உதவி பண்ண போனோம்னா கண்டிப்பா அந்த வார்டன் லேடி நம்மளையுமே ஏதாவது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்திலேயே அவங்களுக்கு உதவி பண்ணாம இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சில பேரோட நல்ல எண்ணத்தால சரஸ்வதிக்கு கொஞ்சம் கொஞ்சம் உதவிகள் அப்பப்ப கிடைச்சிட்டு இருக்கு. அதனால சரஸ்வதியும் கொஞ்சம் கொஞ்சம் அங்க சர்வைவ் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே தமிழ் கிட்ட சொல்ற மாதிரி சீக்கிரமா என்ன இங்க இருந்து கூட்டிட்டு போங்க தமிழ், என்னால இங்க இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா வெளியே இருக்க தமிழோ சரஸ்வதி இவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தெரிஞ்சதோ இல்லையோன்னு தெரியல, ஆனா ரொம்பவே வருத்தத்தோட தான் சுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அட்லீஸ்ட் கலிவர்தனோட பையன் மூலியமாவது கலிவர்தன் கிட்ட இருந்து உண்மையை வர வச்சு அது மூலியமா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து சரஸ்வதியை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்ப பெரிய பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமோ கலிவர்தன் ஏற்கனவே போலீஸ்காரங்க நம்மள விசாரிக்க வந்திருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நம்ம மேல ஏதோ சந்தேகம் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பின்னாடி ஒரு போலீஸ்காரங்க ஃபாலோ பண்றதையுமே தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமாவும் நம்ம இந்த ஊர்ல இருக்கிறது சேஃபே கிடையாது. அது மட்டும் இல்லாம நமக்கு தான் எந்த சொத்துமே வராதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்மளோட சொந்த ஊருக்கே நம்ம போயிடலாம். அதுக்கப்புறமா என்ன பிரச்சனைனாலும் அதை அங்க இருந்து சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியா அந்த ஊரை விட்டு கிளம்புறதுக்காக ஃபிளைட் டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஃபிளைட்ல ஏறுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கள ஃபாலோ பண்ற போலீஸ்காரங்களும் இந்த விஷயத்த ஸ்டேஷன்ல இருக்க இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்றாங்க. உடனே அந்த இன்ஸ்பெக்டருமே தமிழ் கிட்ட நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லிடவே உடனே தமிழும் இப்ப விட்டா அவங்கள எப்பவுமே பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டைல்ல இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு உடனடியா போயிட்டு கலிவர்தனுக்கே தெரியாம கலிவர்தன் பையன் வெளியே ஒரு கார்ல போயிட்டு இருக்கும்போது அந்த காரை வழிமறிச்சு அவங்கள அங்கிருந்து கடத்தி கொண்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட போன்ல இருந்தே கலிவர்தனுக்கு கால் பண்ணி அவங்களோட பையனை கடத்தின விஷயத்தை பத்தி சொல்றாங்க. உடனே இதனால பதறி போன கலிவர்தனுமே அர்ஜுனோட ஹெல்ப்காக இன்னொரு போன் வச்சு அர்ஜுனுக்கு கால் பண்றதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா இதை தெரிஞ்சுக்கிட்ட தமிழோ நீ இப்போ அர்ஜுனுக்கு தான் கால் பண்ண போறேன்னு தெரியும், ஆனா நீ மட்டும் ஒருவேளை அர்ஜுனுக்கு மட்டும் கால் பண்ண அவ்வளவுதான், உன்னோட பையனை நீ இதோட மறந்துடணும். ஏன்னா என்னை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், நான் என்னோட குடும்பத்துக்காக எந்த எல்லைக்கும் வேணாலும் போவேன், அதுவும் என் சரஸ்வதிக்காக நான் கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன். அதனால ஒழுங்கு மரியாதையா நான் சொன்ன இடத்துக்கு வந்து சேருன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றாங்க. உடனே கலிவர்தனும் தமிழ் நினைச்சபடியே அர்ஜுனுக்கு கால் பண்ணாம பயந்து போய் சொத்து தான் நம்மளை விட்டு போயிடுச்சு, நம்மளோட பையனும் நம்மளை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக தமிழ் சொன்ன இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தமிழ் ஒரு மாஸ்டர் பிளான் போட்டு அர்ஜுனுக்கும் அர்ஜுனோட மாமாவுக்கும் கால் பண்ணி கலிவர்தனும் கலிவர்தனோட பையனும் எல்லா உண்மையுமே எங்க கிட்ட சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை உங்களுக்கு நான் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்து அந்த இடத்துக்கு வர சொல்றாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் ராகினிக்கு கால் பண்ணி அதே இடத்துக்கு வர சொன்னது மட்டும் இல்லாம நிறைய போலீஸ்காரங்களுமே அங்க யாருக்குமே தெரியாத மாதிரி தமிழ் மறைச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க பிளான் போட்டபடியே கலிவர்தன் அங்க வந்துடவே கலிவர்தனை உடனடியே ஒரு ரூம்ல அங்கேயே வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ராகினி வந்துடவே ராகினி கிட்ட உன்னோட புருஷனை பத்தின உண்மை முழுசா தெரிஞ்சுக்கணும்னா இங்க கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்து வெளியே நடக்கிற விஷயத்த மட்டும் வேடிக்கை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினியை ஒரு ரூம்ல இருக்க வச்சுட்டு ஒரு கேமரா மூலியமா வெளியே நடக்கிறது எல்லாமே ராகினிக்கும் கலிவர்தனுக்கும் தெரியற மாதிரி தமிழ் செட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் கலிவர்தனோட பையனை ஒரு சேர்ல கட்டி போட்டுட்டு அவங்களோட வாயையுமே டேப்பால ஒட்டி வச்சிருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க வந்த அர்ஜுனும் அர்ஜுனோட மாமாவும் இவங்க இப்படி கட்டப்பட்டிருக்கதை பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ் கிட்ட ரொம்பவே கோவத்தோட, டே உனக்கு என்னடா ஆச்சு, உன் பொண்டாட்டி கொலகாரின்றதை தாங்க முடியாம நீயும் இப்ப கொலை பண்ண தயாராயிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ரூம்ல இருந்து இதை பாக்குற ராகினியும் அப்பாடா அர்ஜுன் நல்லவங்க தான் போலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போதே கரெக்டா தமிழ் அர்ஜுன் கிட்ட கையில கத்திய வச்சுக்கிட்டே மிரட்டிக்கிட்டே, ஏண்டா என் பொண்டாட்டி கொலகாரியா, அவ எந்த தப்பு பண்ணலன்னு எனக்கு தெரியும், அது மட்டும் இல்லாம அவ மேல கொலைப்பழி போட்டு அவளை ஜெயிலுக்கு அனுப்புன பிளானே உன்னோட தானும் எனக்கு தெரியும், அது எல்லா விஷயத்தையுமே இவன் என்கிட்ட உளறிட்டான், அது மட்டும் இல்லாம இவனும் இவன் அப்பாவும் ஏதோ சொத்துக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்ணாங்களாமே, ஆனா நீதான் எங்களை பழி வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்காக பிளான் போட்டு இவ்வளவு வேலையும் செஞ்சிருக்கன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, அதனாலதான் நான் இவங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களை விட்டுற போறேன், அது மட்டும் இல்லாம உன் மேலதான் எல்லா தப்பு இருக்குன்றத இவங்களே ஆதாரத்தோட என்கிட்ட காட்டிட்டாங்க.
ஏன் இவங்களே அதுக்கு எதிராக சாட்சி சொல்றேன்னு கூட என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. என்ன அதுக்கான வீடியோ மட்டும் தான் இல்லை, ஆனா சாட்சி இவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா இவங்க மேக்னாவோட சொந்தக்காரங்கன்றனால இவங்க சொல்றது எல்லாத்தையுமே போலீஸ்காரங்க நம்பிரும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி உனக்கும் எனக்கும் இருக்க பகை ஊருக்கே தெரியும். நீ உன் குடும்பத்துக்காக என் குடும்பத்தை நம்ப வச்சு எங்க சொத்தெல்லாம் பறிச்சு எங்களை நடுத்தருவுல நிறுத்தினது முதற்கொண்டு எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். அதனால உன்னை பத்தி ஏதாவது சொன்னா கண்டிப்பா எல்லாரும் நம்புவாங்க. அதனால போலீஸ்காரங்களும் உன்னையும் உன் மாமாவையும் சேர்த்துதான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இதுல முக்கிய குற்றவாளியே உன்னோட மாமா தானாமே, அதையும் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால பயந்து போன அவங்களோட மாமாவும், டேடே என்னடா சொல்லிட்டு இருக்க, நாங்க எதுவும் பண்ணலடா, அவங்க சொல்லி தாண்டா நாங்க பண்ணோம், மெயின் குற்றவாளிகளே அவங்க தாண்டா, மேக்னாவை கொலை பண்ண காரணமே அவங்க தாண்டா, அது மட்டும் இல்லாம அவளோட சொத்துக்காக இவங்க எவ்வளவு விஷயம் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். நீ ஒருவேளை என்னை மட்டும் இந்த விஷயத்துல இருந்து காப்பாத்தி விட்டுட்டேன்னா நானே அப்ரூவலா மாறிடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா இதை கேட்ட தமிழும் ரொம்பவே சைலண்டா நான் என்ன என்னோட தங்கச்சியை பத்தி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு போட்டு வாங்குறதுக்காக ஒரு வார்த்தையை சொல்றாங்க. உடனே அர்ஜுன் இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நாங்க பண்ணதை யார்கிட்டயுமே சொல்லிடாத, நடந்த எல்லா பிரச்சனைக்குமே காரணம் கலிவர்தனும் அவனோட பையனும் தான், இவங்க எல்லாருமே சொத்துக்காக தான் இதை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய ஆதாரம் இருக்கு, நான் அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொடுத்துட்றேன், அதனால என்னையும் என் மாமாவையும் மட்டும் இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்க வச்சிரு. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நான் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டேன்னா அதை ராகினியால தாங்கிக்கவே முடியாது, உனக்கே தெரியும் உன்னோட தங்கச்சி என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு, ஒருவேளை அவளுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிச்சு கண்டிப்பா அவ செத்தே போயிடுவான்னு சொல்லி சொல்லிட்டு தமிழ் கிட்ட அவங்க செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே தமிழ் கேமரா மூலயமா கலிவர்தனுக்கு காட்டிட்டு இருக்காங்கன்ற விஷயம் தெரியாம அர்ஜுன் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் கலிவர்தான் சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டுட்டு இருக்கதை பார்த்த கலிவர்தனும் உடனடியா அந்த ரூம் ஓபன் பண்ணிட்டு அங்க வர்றதுக்காக பாக்குறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ரூம் என்னமோ க்ளோஸ் ஆக்கி இருந்தது. ஆனா இப்போ தமிழ் ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த பிளான் படியே நமச்சி அந்த ரூம் கதவு ஓபன் பண்ணி விட்டதுனால கோவத்துல அந்த கலிவர்தனும் எதையுமே கண்டுக்காம கோவமா அங்க வந்து அர்ஜுனையும் அர்ஜுனோட மாமாவையும் சர மாறியா தாக்கிட்டு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தாண்டா, உன்னை நம்பி தாண்டா நான் இவ்வளவு பெரிய விஷயத்திலேயே இறங்குனேன். ஆனா இப்போ எங்களுக்கு நாங்க நினைச்ச மாதிரி சொத்தும் கிடைக்கல, அதுக்கும் மேல கொலப்பழிய வேற இப்படி ஆதாரத்தோட எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்கியடான்னு சொல்லிட்டு மேல இருக்க கேமராவை காட்டி இங்க பாரு நீ பேசுனது எல்லாமே இங்க ரெக்கார்ட் ஆயிடுச்சு, இதுல நீயும் மாட்டிக்கிட்ட நானும் மாட்டிக்கிட்டேன், அது மட்டும் இல்லாம எனக்கு எதிராக அப்படி என்னென்ன ஆதாரம் எல்லாம் வச்சிருக்கடா அதை இப்பவே கொடு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா அங்க கேமரா செட் பண்ணிருக்கத பார்த்த அர்ஜுனும் செம்ம கோபத்தோட கலிவர்தனோடைய சட்டையை பிடிச்சி இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் உன்னோட பையன் தான், அவன் மட்டும் எங்களை போட்டு கொடுக்காம இருந்தா இந்த பிரச்சனைக்குள்ள நாங்க வந்திருக்கவும் மாட்டோம், உன்னை இப்படி மாட்டி விட்டுருக்க மாட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கலிவர்தனும் அவனோட பையனை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அவங்களோட பையனும் தமிழ் மயக்க மருந்து கொடுத்ததுனால மயக்கத்துல இருக்காங்க. ஆனா அங்க போன தமிழோ கொஞ்சம் தண்ணியை எடுத்து தெளிச்சு அந்த மயக்கத்தை தெளிய வச்சது மட்டும் இல்லாம அவங்களோட வாயில ஒட்டி இருக்க டேப்பையுமே எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்பவே கோவமா கலிவர்தன் அவங்க கிட்ட ஏன்டா எல்லார்கிட்டயுமே எல்லா உண்மையும் சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்காதுக்கு அவங்களோட பையனும் ஒண்ணுமே புரியாம நான் உண்மையை சொன்னேன்னா நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லலையே, நான் திடீர்னு கார்ல போயிட்டு இருக்கும்போது மயக்கம் மட்டும் விழுந்தேன், இப்பதான் எந்திரிச்சு பாக்குறேன், எனக்கு இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலேன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும்போதுதான் கலிவர்தன் அர்ஜுன் அர்ஜுனோட மாமான்னு எல்லாருக்குமே இது எல்லாமே தமிழ் பக்காவா போட்ட பிளான்ன்ற விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம செம்ம ஷாக்கோட இருந்த கலிவர்தனும் அர்ஜுன் கிட்ட எப்படியாவது இவனையும் இங்கேயே கொலை பண்ணிடு, அப்படி இல்லைன்னா இந்த ஆதாரம் எல்லாமே வெளியே போய் நம்மள போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ற லெவலுக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அர்ஜுனும் இவனை கொஞ்சம் கொஞ்சமா சாகடிக்கலாம்னு நினைச்சேன், ஆனா இவன் பண்ண காரியத்தால இப்பவே இவனை சாகடிக்க போறேன்னு சொல்லிட்டு தமிழை கொல்றதுக்காக அங்க வெறியோட போயிட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டான நேரத்துல உள்ள நினைச்ச போலீஸ்காரங்களும் அவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம தமிழ் கிட்ட அந்த இன்ஸ்பெக்டரும் நீங்க போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. அப்போதான் தெரியுது தமிழ் நம்மள வசமா மாட்டி விட்டுட்டான், இதுக்கப்புறமா நம்மளால தப்பிக்கவே முடியாதுன்ற விஷயம். அதுக்கப்புறமா கடைசியா ராகினி எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தனால அழுதுகிட்டே அர்ஜுனோட முன்னாடி வந்து நின்னுட்டு இருக்காங்க. இதை பாக்குற அர்ஜுனும் இன்னுமே செம்ம ஷாக்கோட தமிழ் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், அடுத்து அர்ஜுன் என்னதான் பண்ண போறாங்க, எப்படினாலும் அர்ஜுன் இந்த பிரச்சனையில இருந்து இதுக்கப்புறமா தப்பிக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம கலிவர்தனும் முக்கிய குற்றவாளின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அதனால சரஸ்வதி இதுக்கப்புறமா வெளியே வந்துருவாங்க. ஆனா அர்ஜுனோட சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த முட்டாள் ராகினியோட நிலைமை இதுக்கப்புறமா என்னதான் ஆகும், அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.